முத்தூஸ் மருத்துவமனை குழுமத்தின் உயிர் காக்கும் ஏசிடி அக்யூட் கேர் டீம் திட்டம் துவக்கம். போலீஸ் கமிஷனர் துவக்கி வைத்தார். கோவை டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை குழுமம் சார்பில் அவசர சிகிச்சை முக்கியத்துவத்தை பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலை கோவை சரவணம்பட்டியில் உள்ள முத்தூஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு ஏசிடி என்ற அக்யூட் கேர் டீம் அவசர சிகிச்சை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமை வகித்தார். நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரேமா, இணை இயக்குநர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு ஏசிடி அவசர சிகிச்சை திட்டத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக மாரடைப்பு ஏற்பட்டால் ஒருவரை எப்படி காப்பாற்றுவது, விபத்து ஏற்பட்டால் அவரை எப்படி மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது, அதில் ஏசிடி குழுவினர் எப்படி செயல்படுவார்கள் என்று தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் பேசும்போது, கோவை மாநகரில் முதன்முறையாக ஏசிடி அக்யூட் கேர் டீம் என்ற பெயரில் அவசர சிகிச்சை திட்டத்தை நேரடியாக சென்று வழங்க முத்தூஸ் மருத்துவமனை சார்பில் துவக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியது. லண்டனில் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்லும் போது போக்குவரத்து காவலர்கள் ஆம்புலன்ஸிற்கு எப்படி வழிவிடுவது போல ஏற்பாடு செய்கிறார்களோ அதே போல மருத்துவர்களுக்கும் செய்து கொடுக்கிறார்கள். அது போன்றதொரு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளதும் என்றார். விழாவில் டாக்டர் முத்து சரவணகுமார் பேசும்போது, மாரடைப்பு, விபத்து, வலிப்பு, பாம்பு கடித்தல், இயற்கை பேரிடர் உள்ளிட்ட சூழல்களில் கோல்டன் ஹவர் என்று சொல்லப்படும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆக்ட் குழுவினர் உடனடியாக அங்கு சென்று அந்த இடத்திலேயே அவர்கள் உயிரை காப்பாற்றி மருத்துவமனையில் அனுமதிக்க தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வார்கள். இதன் மூலம் உயிரிழப்பு என்பது முழுமையாக தவிர்க்கப்படக்கூடும் என்றார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சமூக சேவையில் ஆர்வமுள்ள தன்னார்வலர்களுக்கு பிஎல்எஸ் என்ற பேசிக் லைஃப் சப்போர்ட் எனப்படும் அடிப்படை உயிர்காக்கும் சிகிச்சைக்கான பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஏசிடி மருத்துவ குழுவினரான doctor Iniyavan, doctor Senthil Prakash, doctor Sajida, doctor Sathyamoorthy, doctor Suseen Khanna, doctor Gnana Shanmugam, doctor Iniyavan ஆகியோருக்கு மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் வெகுமதி வழங்கினார். இதில் டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கேர் டீம் ஏசிடி அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு கோயம்புத்தூருக்கு தே மிக தேவையான ஒன்று. வருடா வருடம் விபத்துக்கள் குறைந்து கொண்டு வந்தாலும் எமர்ஜென்சி கேர் அப்படிங்கிறது, அவசர சிகிச்சை அப்படிங்கிறது இன்னைக்கு தேவை அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. வீட்டில் இருக்கும்போது இல்லை வெளியில் பயணிக்கும் போது யாருக்காவது ஒரு சின்ன ரோடு சார்ந்த விபத்துக்களோ அல்லது உடல் ரீதியான அவசர தேவையோ ஏற்படும் போது பொதுவாக உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்து, ஆம்புலன்ஸு எங்கேருந்து இருக்கிற இடத்துல இருந்து அந்த எந்த இடத்துல பேஷண்ட் இருக்கிறாங்களோ அங்கே வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அதுக்கப்புறமா சிகிச்சையை ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக எல்லாமே ரெடியாக, அதாவது எந்த இடத்துல சிகிச்சை தேவையோ அந்த இடத்துல அந்த டீம், அக்யூட் கேர் டீம் போய் அங்கே போய் அங்கே தேவையான உடனடியான சிகிச்சைகளை எல்லாம் கொடுத்து, அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் எல்லா தேவைகளையும் தயார் நிலையில் வைக்கக்கூடிய அளவிற்கு கம்யூனிகேஷன், செய்தி தொடர்பு பண்ணி உடனடியாக பேஷண்டோட அந்த பாதிக்கப்பட்டவருடைய உடலை உடனடியாக நாம் சரி செய்து உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய இந்த உன்னதமான செயலைத்தான் இந்த ஏசிடி செய்ய இருக்கின்றது. கோல்டன் ஹவர்ஸ்ல எவ்வளவு முக்கியம் கோல்டன் ஹவர்ஸ் அப்படிங்கிறது காவல் அதிகாரிகளாகிய எங்களுக்கு முழுமையாக தெரியும். நாங்கள் கூட ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விபத்துகளில் டெய்லி அனாலிசிஸ் பண்ணுவோம். எப்படின்னா, சம்பவம் நடந்த நேரம் என்ன, எந்த இடத்துல நடந்தது, எவ்வளவு நேரத்தில் ஆம்புலன்ஸுக்கு தகவல் போயிருக்குது, எவ்வளவு நேரத்தில் ஆம்புலன்ஸ் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு, விபத்து நடந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க, விபத்து நடந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு நேரத்தில் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, இந்த புள்ளி விவரங்களை டெய்லி ஒவ்வொரு விபத்துக்கும் நாங்கள் சேகரித்து அந்த டைமை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத காவல்துறை மூலமாக போக்குவரத்து போக்குவரத்தை இன்னும் சரி செய்து எப்படி அந்த டைமை குறைக்கிறது அப்படிங்கிறது நாங்கள் காவல்துறை மூலமாக பண்ணக்கூடிய விஷயம். இப்போ அதையும் அதுக்கு ஒரு படி முன்னால் போய் ஆம்புலன்ஸ் போகக்கூடிய இடத்துல டாக்டர்ஸ் டீமே அங்கே போய் உடனே அங்கே ஸ்பாட்லே தேவையான முதலுதவிகள், சொபிஸ்டிகேட்டட் ஃபர்ஸ்ட் எய்ட், தேவையான அங்கே எமர்ஜென்சி கேருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அங்கவே அந்த இடத்துல செய்து பேஷண்ட்டை கொஞ்சம் பாதுகாப்பான ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணி ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது இதுலேயும் அட்வான்ஸான ஒரு விஷயம். இது எப்படி இந்த இதனுடைய முக்கியத்துவம் யாருக்கு புரியும் அப்படின்னா, நமக்கோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது இது மாதிரியான சம்பவம் நடக்கும்போது தான் அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் கேள்விப்படுவோம், அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருந்தா பொழைச்சிருப்பாங்க, இல்ல ஸ்பாட்லேயே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா பொழைச்சிருப்பாங்க. இது மாதிரி எவ்வளவோ எவ்வளவோ கதைகள் நாம செய்திகள் கேள்விப்படுறோம். இப்போ அதெல்லாம் ஒரு சோக கதையாக மாறாமல் இது போன்று அவர்களுடைய வாழ்க்கை உயிரை பாதுகாக்கக்கூடிய, உயிரை பிழைக்க வைக்கக்கூடிய வகையில் இந்த எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் வந்து இவ்வளவு தூரம் டெவலப் ஆயிருக்குன்னா உண்மையிலேயே பெருமையான விஷயம். அதுவும் முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் இதை இந்த பகுதியில் கொண்டு வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த பகுதிக்கு முக்கியமான ஒரு தேவையான ஒன்று. ஏன்னா இந்த ரோடு வந்து நமக்கு விபத்துக்கள், கோவை மாநகரத்தில் விபத்துக்கள் நடக்கக்கூடிய சாலைகளில் இதுவும் ஒன்று. அதனால கண்டிப்பாக இது தேவை. காவல்துறை சார்பாக நாங்கள் ஏற்கனவே நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஜாயின் பண்ணப்போ இருந்து நினைச்சது, பட் இன்னும் அதை செய்ய முடியல. என்ன அப்படின்னா, வெளிநாடுகளில் உள்ளது போல இப்போ இங்கிலாந்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸ் எமர்ஜென்சி கேர்ல, எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் இப்போ த்ரீ நியூரோ சர்ஜன் உடைய தேவை இருக்குது. அவர் வீட்டில் இருக்கிறாரு, வீட்டில இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னா அங்கெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க அங்கிருந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு, போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இந்த டாக்டர் இந்த இடத்துல இருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் கொடுத்து டிராஃபிக் கிளியர் பண்ணி, இன்ஃபேக்ட் டாக்டர்ஸுக்கு வந்து எமர்ஜென்சி கேர்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு வந்து சைரன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம கோவை மாநகரில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது. அதுக்கு சொல்ல போனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லாததுனால அதை செய்ய முடியல. கண்டிப்பாக டாக்டர் முத்து சரவணகுமார் அதை வந்து எடுத்து செய்கிறதுக்கு முன் வருவார் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒரு பைலட் பேசிஸ்ல முதல்ல ஒன்று ரெண்டு ஹாஸ்பிட்டலில் செஞ்சோம் அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம மற்ற ஹாஸ்பிட்டல் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே போல இப்போ அங்கே அழகான ஒரு செய்முறை விளக்கம் செய்து காட்டப்பட்டது. அதுல உண்மையிலே எல்லாரையும் அது என்ன செஞ்சாங்கிறத விட அதுல அவர் நடிச்சவர் வந்து அவ்வளவு சிறப்பாக நடிச்சாரு. அவர் தான் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப தத்ரூபமா பண்ணாரு.
ஸோ இந்த மாதிரியான பயிற்சி இந்த மாதிரியான பயிற்சி காவல்துறையில் முதலுதவி பயிற்சி நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்தாலும் அது முதலுதவி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இப்போ அடிபட்டு ஒருத்தர் விழுகிறாங்க அப்படின்னா நிறைய பேர் சிபிஆர் பயிற்சி எடுத்திருப்பாங்க. பட் எந்த அளவு நம்பிக்கையோட போய் முன் முன் வந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியான ஆளுங்க தான் வருவாங்க. அப்போ அதுக்கு தொடர்ந்து பயிற்சி தேவை. அதனால இப்போ கோவை மாநகரில் உள்ள பேட்ரோல் வெஹிக்கிளில் உள்ள ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்குமே திரும்பவும் இந்த சிபிஆர் பயிற்சி ரொம்ப அழகாக செஞ்சு காமிச்சாங்க. முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் மூலமாக டாக்டர் முத்து சரவணகுமார் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. So I thank you on behalf of Coimbatore City Police. So அதையும் ஆஹ், பண்ண போகிறோம். அதே போல் அவருக்கு இன்னொரு முக்கியமான வாழ்த்துக்கள் சொல்லணும். இந்த எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் மூலமா ஆல்ரெடி அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றிருக்கிறதா சொல்றாரு. கூடிய சீக்கிரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றி ஒரு பெரிய சாதனை படைக்கிறதுக்கு அவருடைய இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாரு. அதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் டீம் எல்லாம் ஆஹ், எல்லாம் குடும்பத்தோட எல்லாம் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா பொதுவா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறது டாக்டர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஒர்க்கு, லைஃப் எல்லாம் ஒரே இடத்துல இருந்ததுன்னா பேலன்ஸ் பண்றது ரொம்ப ஈஸியா போயிடும். அதனால அது அது மாதிரி நிறைய செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அது சந்தோஷமான விஷயம். ஸோ இன்னும் இது மாதிரி நிறைய உயிர்களை காப்பாற்றி ஆஹ், கண்டிப்பா இந்த சேவையை தொடர வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி ஆஹ், நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.